கலித்சம் கவிம் பிரகாஷாபிஹி ஆவித்யம் பிரகாஷா நிகதம் திருக்கூடலூர் என்று அழைக்கப்படுகிற ஆடுதுரை பெருமாள் கோவிலை நாம் தரிசித்து வருகிறோம் சோழநாட்டு திருத்தலங்களுக்குள்ளே காவிரி கரையிலேயே பல இடங்களில் பகவான் காட்சி அளிக்கிறார் ஸ்ரீரங்கம் உத்தமர் கோயில் அப்பக்குடத்தான் அன்பில் என்று ஒவ்வொன்றாக நாமும் பார்த்து வருகிறோம் அதில் ஜகத் பெருமாளாக வையம் காத்த பெருமாள் என்கிற பெயரோடு இந்த திருக்கூடலூரில் பெருமான் காட்சி அளிக்கிறார் இவரை பற்றி மங்களாசாசனம் செய்தவர் பாசுரங்களை பாடினவர் திருமங்கையாழ்வார் ஆழ்வார்களுக்குள்ளே கடைக்குட்டியானவர் அந்த ஆழ்வார்தான் இந்த இடத்திலே வந்து பகவானை தரிசித்து அவனுடைய பெருமைகளையெல்லாம் பத்து பாசுரங்களாலே மிக அழகாக உள்ளார் பெரிய திருமொழி என்கிற தன்னுடைய பிரபந்தத்தில் ஐந்தாவது பத்தினுடைய இரண்டாவது திருமொழி அந்த திருமொழியில் உள்ள பத்து பாசுரங்களாலே இந்த பெருமானுடைய பெருமைகள் அங்கு தனக்கு கிடைத்த அனுபவம் இது அனைத்தையும் ஆழ்வார் மிக அழகாக வர்ணிக்கிறார் அதில் முதல் பாசுரத்தில் சொல்லும்போது இந்த பெருமான் சாதாரணமானவர் நினைக்க வேண்டாம் மிகவும் உயர்ந்தவர் ஆனால் அதுல ஒரு என்ன நன்மை என்றால் அந்த உயர்வு அவருக்கே தெரியாது என்று தம் ஆழ்வார் பாடுகிறார் தூது வேந்தர்காய வேந்தர் ஊறு போல் காந்தல் விரல் மென்கலை நல்மடவார் கூந்தல் கமலும் கூடலூரே என்று ஆழ்வாருடைய பாசுரம் பெருமான் எப்படிப்பட்டவர் என்றால் தாம் தம் பெருமை அறியார் பகவானுக்கு தன்னுடைய பெருமை என்னன்னு தெரியவே தெரியாதா இது ஒரு விதத்துல நமக்கு நல்லது தானே ஒரு ரொம்ப மிக உயர்ந்தவர் இருக்கிறார் பெப்பேர்ப்பட்ட பணக்காரர் அவர் சொன்னா ஊரே நாடே அசங்கும் என்றால் அப்பேற்பட்டவருக்கு தன்னுடைய பெருமை தெரிந்திருந்தால் கூடவே ஒரு கர்வம் வந்துவிடும் சாதாரண மக்களோடு பழக மாட்டார் அவரை பார்க்க வேண்டுமென்றாலே பல நாட்கள் காத்திருந்து பல பேர் சிபாரிசு இருந்தால்தான் பார்க்க முடியும் என்று எத்தனையோ கஷ்டங்கள் வந்துவிடும் அதுவும் தன்னுடைய தன்மை தன்னுடைய ஸ்தானத்துக்கு ஏற்ற வேலைகளை மட்டும்தான் பண்ணுவாரே தவிர தன்னுடைய பெருமை குறையும்படி எந்த ஒரு பணியையும் தான் ஏற்றுக்கொள்ள மாட்டார் இப்படி பகவான் இருந்து விட்டார் என்றால் நம்மையெல்லாம் எப்படி அவர் ரட்சிப்பார் நாம் எப்படி அவரை சென்று அணுக முடியும் அதனால நல்ல வேலை பகவான் எவ்வளவு உயர்ந்தவராக இருந்தாலும் தாம் தம் பெருமை அறியார் என்று திருவங்கை ஆழ்வார் பாடுகிறார் அவருடைய குற்றம் அல்ல பகவானுடைய பெருமை எவ்வளவுன்னு யாருமே அளவுபடுத்த முடியாது முடியாதோ இல்லையோ தனக்கும் தன் தன்மை அறிவரியான்னு ஆழ்வாருடைய பாசரம் பகவானுடைய பெருமைக்கு எல்லை என்பதே ஒண்ணு கிடையாது இப்ப நம்ம கிட்ட பணம் எவ்வளவு இருக்குன்னா ஒன்னொன்னா எண்ணி எண்ணி என்கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம்

அதுக்கு ஒரு சொல்றார் எதை ஆழ்வார் கண்டுபிடிச்சார் தன்னுடைய பெருமை பெருமானுக்கே தெரியாதுன்னு எப்படி கண்டுபிடிச்சார்னால் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றார் தூது வேந்தர்க்காய வேந்தர் ஊர் போல் வேந்தர்க்கு தூது ஆய வேந்தர்கள்னா பஞ்ச பாண்டவர்கள் பஞ்ச பாண்டவர்களுக்கு ஒரு தேவை என்ற உடனே தூது ஆய தானே ஒரு தூதனாக பாண்டவ தூதன் பெருமானுக்கு திருநாமல்லவா கழுத்திலே ஓலை கட்டி கொண்டு தூது போறது என்பது உயர்ந்த செயலே கிடையாது அது மிக தாழ்ந்த செயலாகத்தான் கருதப்படுகிறது அந்த தூது போவதற்கு கூட பகவான் ஒப்புக்கொள்ளுகிறார்னால் யாரான ஊர்ல பெரிய மனுஷர் இன்னொருத்தருக்கு தூது போக ஒப்புக்கொள்வாரா தான் ஆழ்வார் சொல்றார் அவருக்கு தன்னுடைய பெருமை என்னன்னே கண்ணனுக்கு தெரியவில்லை பாண்டவர்களுக்கு ஒரு கஷ்டகாலம் இருக்கிறது எப்படியாவது ஹஸ்தினாபுரத்தோடு அவர்களுக்கு ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும் இல்லையா யுத்தத்தில் உதவ வேண்டும் என்னன்னு முடிவெடுக்க முடியாமல் தவிக்கிறார்கள்னு பார்த்த உடனே தன்னுடைய பக்தர்கள் தவிப்பதை பார்த்து பகவானால பொறுக்க முடியவில்லையா நீ கவலைப்படாத நானே சாந்தி தூதன் சாந்தி பிரஸ்தாவத்தை எடுத்துக்கொண்டு ஒற்றுமைக்காக தூதனாக பகவான் போனாரோ இல்லையோ இன்னார் தூதன் என நின்னான் எவ்வள் கிடந்தானே என்ற ஆழ்வாருடைய பாசுரம் உலகமெல்லாம் பார்த்து இவர் தூது போனவர் தூது போனவர் ஏசுகிறது அது ஒரு தாழ்ச்சி போலத்தானே பாடுகிறது ஆனால் பகவான் எப்படி போனார்னால் தன்னுடைய பெருமை என்னன்னு தெரியாது அதனால பாண்டவர்கள் கேட்டவுடனே தானே தூதனாக போனார் என்று ஆழ்வார் தெரிவித்தார் அப்ப தூது சென்றார் என்றால் மிக தாழ்ந்தவரோ அவருக்கு பெருமையே வேந்தர் ஐயோ அவரே பெரிய ராஜா இந்த பாண்டவர்களான ஒரு இந்திர பிரஸ்தத்துக்கு ராஜா பகவான் இந்த உலகத்துக்கே அரசனாக இருந்தாலும் லோகநாதனாக இருந்தாலும் தன்னுடைய பக்தர்களுக்காக தூதனானாரோ இல்லையோ அப்ப தூது வேந்தற்காய வேந்தன் ஊர் தானே ஒரு வேந்தன் அரசன் ஆனா தன்னுடைய பக்தர்கள் நண்பர்களான வேந்தர்களுக்கு தூதனாக ஆனாரோ இல்லையோ அவர் வாழக்கூடிய ஊர் எதுனால் இந்த கூடலூரில் தான் அந்த பெருமான் இருக்கிறார் அப்ப தன்னுடைய பெருமை என்ன என்று அவருக்கே தெரியாது என்று ஆழ்வார் பாடுகிறார் காந்தல் விரல் மென்கலை நல்மடவார் அழகான புஷ்பங்களுடைய இதழ்கள் போல இங்க இருக்கிற பெண்களுக்கு விரல்கள் எல்லாம் மென்மையா இருக்குமா அழகான மென்கலை அழகான வஸ்திரங்களை அணிந்திருப்பார்களாம் நல் மடவார் நல்ல ஒழுக்கம் பழக்கம் பேச்சு எண்ணம் உடைய பெண்கள் கூந்தல் கமழும் கூடலூரே அவர்களுடைய கூந்தல்ல அவ்வளவு நிறுவனங்கள் வருமா அப்படிப்பட்ட கூடலூர் தான் பாண்டவ தூதனாக நடந்த கண்ணனெம்பெருமான் வசிக்கக்கூடிய இடம் என்று இந்த ஊரை பற்றி பாடுகிறார் மற்றொரு பாசனத்தில் தெரிவிக்கிறார் பிள்ளை உருவாய் தயிர் உண்டு அடியேன் உள்ளம் புகுந்த ஒருவர் ஊர் போல் கண்ணன் எப்படி தெரியுமா என்னுடைய உள்ளத்தை கவர்ந்தார் வெளியில ஒரு இடத்துல போய் திருடினார் அந்த திருட உடனே என்னுடைய திரு மனம் திருடு போயிற்றுன்னு ஆழ்வார் பாடுகிறார் கண்ணன் எதை திருடினார் சின்ன வயசுல பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போய் வெண்ணை திருடினாரோ இல்லையோ அவருக்கு என்ன தங்கிட்ட வெண்ணையா இல்ல யசோதை தான் அந்த கோப குலத்துக்கே எல்லா பெண்களுக்கும் தலைவி அப்ப மற்ற வீட்டு மாடுகளை விட இடத்துல மாடுகள் அதிகமா இருக்கணும் அப்ப வெண்ண நிறைய இருக்கணுமோ இல்லையோ அப்போ எதுக்கு தன் வீட்டிலேயே வெண்ண இருக்கும்போது எந்த எதுக்கு இந்த குழந்தை வெளியில போகணும்னா கண்ணனுக்கு தன் வீட்ல வெண்ணெய் இருக்கிறதுல முக்கியமே கிடையாது அவர் காட்ட விரும்பியது என்ன நவநீத சௌரியம் கண்ணன் வெண்ணெய் திருடினார்னு சொல்ற மொழியோ தன் வீட்டில் இல்லாதபடியால் வெளியே போய் திருடவில்லை அவர் காட்ட எண்ணியது என்னுடைய பக்தனிடத்துல ஒரு பொருள் இருந்தால் அது ஒண்ணுதான் நான் வாழ்வதற்கான வழி இப்ப நாம இப்ப பகவானுக்கு போறச்சு பிரசாதத்துக்கு ஏதாவது பழம் வாங்கிட்டு போறோம்னு வச்சுங்களேன் அதை பார்த்த உடனே கண்ணு வளம் மலர்ந்து போயிடுமா பெருமானுக்கு ஓ எனக்காக ஒருத்தர் பழம் வாங்கி வந்திருக்காரு ஏன் சமயம் அவர் பழமே பார்த்தது இல்லையா மாம்ப நம்ம ஊர் பழமெல்லாம் இப்போலாம் சுமாராக போயிடுது அதில் என்னமோ உரம் போடுறா கலப்படம் போடுறா பழமெல்லாம் சுமாராக போயிடுது ரொம்ப தூய்மையான முறையில் கூட பழத்தை தயாரிக்கிறோன்னு வச்சுங்களேன் அது என்ன பகவானுக்கு ஒரு புதுசாக அவரே ஒரு பஞ்சாமிரதம் எல்லா அமுதமும் அவர் ரசமும் அவரிடத்திலேயே இருக்குது ஆனால் ஒரு பக்தன் கொண்டு வந்த ஒரு பழத்தையோ புஷ்பத்தையோ பார்த்தா ரொம்ப கண் மலர்ந்து போகிறதான் ஏன்னால் பக்தன் கொண்டு வந்தான் அல்லவா பக்தனுடைய ஒரு பொருள் இருந்தால் அதுதான் எனக்கு வாழ்க்கைன்னு பகவானுக்கு எண்ணம் அதனால என்ன பண்ணார் இந்த கோபிகைகளுக்கெல்லாம் கண்ணு நடத்துல பக்தி இருக்கு அந்த கோபிக்கைகள் கை பட்டு பட்டு கடைந்து எடுத்ததானே இந்த வெண்ணெய் அந்த வெண்ணையினுடைய ஒவ்வொரு உருண்டையிலும் அந்த கோபியினுடைய கை பட்டிருக்குமோ இல்லையோ ஐயோ அவள் கைப்பட்ட வெண்ணையை விட்டுட்டு என்னால வாழவே முடியாதுன்னு பகவானுக்கு காட்ட வேண்டும் இப்ப என்கிட்ட எத்தனையோ சொத்து இருக்கலாம் அது எனக்கு முக்கியம் கிடையாது என் பக்தன் கையில் என்ன வச்சிருக்கானோ அதுதான் எனக்கு பிடிக்கும்னு பகவான் காட்டினாராம் இந்த ஒரு குணத்தை பார்த்த உடனே ஆழ்வா தன்னுடைய மனசை திருட்டு கொடுத்துட்டார் அவர் வெண்ணைய திருடினார் வெண்ணை திருடினதுங்கிறதே ஒரு உபாயம் ஒரு வழி திருடினது அதை சாப்பிடுறதுக்காக கிடையாது அங்கிருந்த கோபிகைகள் ஆழ்வார்கள் பக்தர்களுடைய மனதை திருடுவதற்காக பகவான் முதல்ல வெண்ண திருடினாராம் அப்படி பிள்ளை உருவாய் தயிர் உண்டு அடியேன் உள்ளம் புகுந்த ஒருவர் ஊறு போல் அப்பத்து நவநீத சௌரியம் வெண்ணையை திருடி அதன் மூலம் என்னுடைய உள்ளத்தையும் கொள்ள கொண்டான் என்று திருமங்கையாழ்வார் பாடுகிறார் கடைசி பாசுரத்துல சொன்னார் இந்த பத்து பாட்டை சொன்னா உங்களுக்கு என்ன தெரியுமா கிடைக்கும் காவி பெருநீர் வண்ணன் கண்ணன் மேவி திகழும் கடல் கூடலூர் மேல் கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவை பாட பாவம் போமே இந்த பத்து பாசுரங்களை நீங்கள் சொன்னீர்கள் என்றால் உங்கள் பாபங்கள் எல்லாம் விலகும் அந்த பகவான் கூடலூர் எம்பெருமான் ஜெகத் ரட்சக பெருமானுடைய பூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும் என்று திருமங்கையாழ்வார் இந்த ஊருக்கு மங்களாசாசனம் செய்திருக்கிறார் அப்பேற்பட்ட பெருமான் கீழே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் அம்பரீஷன் காவிரி கரையிலே கோயிலை கட்டிவிட்டார் ஆனா இன்றைக்கு நாம் தரிசிக்க கூடிய கோயில் அது கிடையாது அந்த கோயில் ஒரு காலகட்டத்திலே காவிரி வெள்ளத்திலே அடித்து செல்லப்பட்டது அந்த கோவிலே உடைந்து போய் மதுள்கள் எல்லாம் உடைந்து போயின ஆனா மூலவர் விக்கிரகம் உற்சவர் விக்கிரகங்கள் மட்டும் அப்படியே காவிரியில் அடித்து கொண்டு போய் அங்க பக்கத்துல ஒரு மீனவர்களுடைய கிராமம் இருந்துதான் அந்த கிராமத்தில் அந்த விக்கிரகங்கள் ஒதுங்கி இருந்தன அவர்களும் அதை எடுத்து பேணி வந்தார்கள் அந்த சமயத்தில் மங்கம்மாள் ராணி மங்கம்மாள் என்று இருந்தாள் அவளுடைய கனவிலே பகவான் தோன்றி என்னுடைய கோவிலை அடித்து காவிரி நான் இந்த இடத்துல கிராமத்தில் இருக்கேன் என்னை கோவில் கட்டுவாய் அவளும் பெரிய படையோடு வந்து இந்த மீனவர்களிடத்துல பிரார்த்தித்து அவர்களும் ஆனந்தமாக பெருமானை கொடுத்தார்கள் அப்ப அந்த இடத்துல ஒரு ஒளி தோன்றி அப்படியே நகர்ந்து வந்து இப்ப கோவில் இருக்கிறதே அந்த இடத்தில் ஒளி வந்து நின்னது சரி பகவான் இங்குதான் வசிக்க ார் என்று முடிவு செய்து இங்கேயே புதிதாக கோவிலை தான் ராணி மங்கம்மாளுக்கு இப்போதும் இந்த கோவிலில் ஒரு சிலை இருக்கிறது அப்படி அழகான ஒரு திவ்வதேசம் பெருமாள் மாறல கோவில் என்னைக்கும் மாறலாம் இந்த கல் போகலாம் அந்த கல் வரலாம் இப்படி நகரலாம் அப்படி நகரலாம் என்ன வேணாலும் இருக்கட்டும் பகவான் அம்பரீஷனுக்கு அனுகிரகம் பண்ண கதை மாறப்போறது கிடையாது வராக பெருமாள் இந்த இடத்துல குத்தி உள்ள புகுந்த கதை மாறப்போகிறது கிடையாது அந்த பெருமைகளோடெல்லாம் பகவான் வந்து இருக்கிறபடியால் அதே பெருமாள் ஆழ்வார் பாடிய பெருமாளைத்தான் இன்னிக்கு நாம சேவிக்கிறோம் அந்த அழகோடு ஜெகத் ரக்ஷகனாக உலகத்தையே ரக்ஷிக்கும் வண்ணம் பகவான் இருக்கிறார் இவரை பத்தி பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பாடும்போது உண்டு கேட்டு உருமோந்து பார்க்கும் ஐவர்க்கே தொண்டு படலாமோ உன் விண்டிலங்கும் ஆடலூர் நேமி முதல் ஐம்படையாய் அன்புடையாய் கடலூராய் இதனை கூறு என்று பாடுகிறார் பகவானே நான் உன்னுடைய பக்தனாக ஆகிவிட்டேன் இனிமேல நான் உலகத்து மனிதனை போல வாழக்கூடாது அல்லவா நேத்தி வரைக்கும் நான் பக்தனாக இருக்கவில்லை அப்ப எப்படி இருந்தேன் உண்டு கேட்டு உருமோந்து பார்க்கும் ஐவர்க்கே தொண்டுபடலாமோ நேத்தி வரைக்கும் கண்ணால என்னென்ன பார்க்க முடியுமோ அதுலயே பின்னாடி போயிட்டு இருந்தேன் காதல இசை கிடைக்குமா மூக்கல முகர கிடைக்குமா நாக்கல சுவைக்க கிடைக்குமான ஐந்து புலன்களும் என்ன எங்கெல்லாம் இழுத்து சென்றனவோ அது அதுக்கு பின்னாடி எல்லாம் நான் போயிருக்கேன் இதெல்லாம் நேற்று வரை உன்னுடைய தொண்டனாக ஆவதற்கு முன்னால் நான் இப்படி இருந்தேன் உன் தொண்டனேன் ஐவர்க்கே தொண்டுபடலாமோ உனக்கு தொண்டனாக ஆன பிறகு இப்பவும் நான் பஞ்ச ஆயுத் என்னுடைய ஐந்து இந்திரியங்களுக்கு பின்னாடி போனா நன்னா இருக்காது இல்லையா அப்ப என்ன பண்ணணும்னா இந்த அஞ்சையும் விட்டுட்டு வேற ஒரு அஞ்ச பத்தனமா அது என்ன அஞ்சு சுவாமி அது இன்னும் நல்லதா கெட்டதான்னு கேட்டால் ஆயுதங்கள் பகவான் வச்சிருக்கார்கரம் கதை ஆயுதங்களை உடைய பெருமானை பற்ற வேண்டும் விண்டிலங்கும் ஆடலூர் சக்கரம் முதலான ஐந்து படைகளை உடைய பெருமானே அன்புடையாய் என்னிடத்தில் உனக்கு இவ்வளவு அன்பு இருக்கிறதே இனி நான் உன்னைத்தான் பற்ற வேண்டும் இனி நான் உலகத்து வழி போகாமல் ஐந்து புலன்களின் பின்னால் ஓடிவிடாமல் உன்னிடத்தில் வரும் நீதான் அருள் புரிய வேண்டும் என்று பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பிரார்த்திக்கிறார் இதெல்லாம் திருக்கூடலூர் ஆடுதுரை என்று இந்த ஊருக்கு பெயர் இந்த திவ்வதேசத்திலே ஜெகத்ரட்சக பெருமாளாக உபயநாச்சிமார்களோடு பகவான் காட்சி அளிக்கிறார் திருமங்கையாழ்வாரே பெருமான் ஆங்காங்கு ஒரு பாசுரம் பாடின தான் வரிசையாக இருந்தோம் இந்த ஊருக்கு பத்து பாசுரங்களை பாடி இந்த பெருமானை தரிசித்து அவன் பெருமைகளை பாடினோம் என்றால் உங்களுக்கும் பாபங்கள் எல்லாம் விலகும் என்று தெரிவிக்கிறார் நாமும் இந்த பெருமானை சேவித்துக் கொண்டு இதற்கடுத்தது மற்றுமொரு மிக முக்கியமான திவ்வதேசம் அந்த ஊரை நோக்கி நகருவோம் இதே காவிரி கரையோடு பிரயாணம் செய்து அடுத்த திவ்வதேசத்தை அடையலாம்